குடும்பத்தின் நாற்பத்தி எட்டு பேருக்கு அந்த வாரிசுகளுக்கு வீடு கட்டி கொடுத்து ஒண்டி வீரன் ஆறுமுகம் அவர்கள் இங்கிருந்து கொண்டிருக்கிறார். ஒண்டி வீரன் வாரிசு இங்க இருக்கிறார் பாருங்க. அவங்க சொந்த ஊர்ல நம்மளுடைய சுதந்திர போராட்ட தலைவர் மாமன்னன் ஒண்டி வீரன் வாரிசுகளுக்கு நாற்பத்தி எட்டு பேருக்கு வீடு கட்டி கொடுத்தது இந்த பாரதிய ஜனதா கட்சி. நம்மளுடைய பிரதமர் நாம தான் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம் இந்த வாரிசுகளுக்கு. அதே போல புரட்சி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த வீடு, அவர்கள் இறந்த இடம், ஐந்து இடத்தை மொத்தமாக பஞ்ச தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய புனித தலங்களாக அறிவித்தது பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடிஜி அவர்கள். அம்பேத்கர் பெயர்ல நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு சர்வதேச ரிசர்ச் சென்டரை ஆரம்பித்தது நம்முடைய பிரதமர் அவர்கள். சகோதரர்களே, நம்முடைய வி பி துரைசாமி அண்ணனுடைய மகன் டாக்டர் பிரேம் அவர்கள் இங்கு இருக்கிறார்கள். நம்முடைய லோகநாதன், நம்முடைய தலித் பாண்டியன், நம்முடைய ரங்கராஜன், நம்முடைய திருப்பூரை சேர்ந்த ரங்கராஜன் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்கும் முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்றேன். நம்முடைய புரட்சி தலை புரட்சியாளர் புரட்சியாளர்களுடைய அவர்கள் பேரை சொல்றேன். நம்ம எல்லாம் மதுரை வீரனை குலதெய்வமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய மதுரை வீரனுக்கு நூறு ஏக்கர்ல நூறு ஏக்கர்ல ஒரு கலாச்சார மையம், கலாச்சார மையம், நம்முடைய பண்பாட்டு மையம், அருந்ததியர் கலாச்சார பண்பாட்டு மையம். அருந்ததியர்கள் எல்லாம் இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். நம்ம வீட்டுல சாப்பாடு இருக்கோ இல்லையோ, ஆனா கந்து வட்டி வாங்கி கூட கோயிலுக்கு வரி கொடுக்கிற பழக்கம் இருக்குதுன்னா அது அருந்ததியர் சமுதாயத்துல மட்டும்தான் இருக்கிறது. சகோதரர்களே, அப்படிப்பட்ட இந்து சமுதாயத்தை சேர்ந்த நம்மளுடைய மதுரை வீரன், நம்மளுடைய குலசாமி மதுரை வீரனுக்கு, நம்மளுடைய குலசாமி ஒண்டி வீரன் அவர்களுக்கு நூறு ஏக்கர்ல நம்மளுடைய அருந்ததியருடைய பண்பாட்டு மையத்தை நாம் அமைச்சே தீர்வோம், அமைத்தே கொடுப்போம், அமைத்தே தீர்வோம் என்று சொல்லி நம்மளுடைய சமுதாயத்திலிருந்து சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மாவீரன் பொல்லான் அவர்கள், இது வீரசப்ப பரம்பரை, நம்முடைய தீரன் சின்னமலை அவர்களுடைய போர்ப்படை தளபதியாக இருந்த பொல்லான் அவர்களுக்கும் வீர குயிலி வீரத்தாய் குயிலி அவர்களுக்கும் மணிமண்டபம் கட்டப்படும். அதற்கான அனைத்து முயற்சிகளும் நாம் எடுத்து அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுப்போம், கட்டி கொடுப்போம் என்று சொல்லி இன்னைக்கு அருந்ததிற்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. அந்த கேஸுக்கு சுப்ரீம் கோர்ட்ல அந்த கே அந்த கேஸ் கூட சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. அந்த கேஸுக்கு சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி மத்திய அரசாங்கம், இன்றைக்கு மோடிஜி ஐயா அவர்களுடைய அரசாங்கம் தான் மருந்ததியர் இடஒதுக்கீட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது சுப்ரீம் கோர்ட்ல. ஹைதராபாத்ல ஹைதராபாத்ல ஒரே ஒரு மாదిగాவுடைய பெரிய ஒரு மாநாடு வரலாற்றுல வரலாறுல ఒకరి కూడా ఒక பிரதமர் கூட மாదిగాని மாநாடுக்கு போయింది లేదు. முதல் முறை ஹைதராபாத்ல మన பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மாదిగా மாநாட்டில் சென்று மாదిగాக்கு இடஒதுக்கீடுக்கு உங்கள் அண்ணன் நரேந்திர மோடிஜி இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று அவர்கள் இடஒதுக்கீட்டுக்காக ஹைதராபாத்தில் சொன்னார்கள். ஹைதராபாத்ல நம்முடைய மந்த கிருஷ்ண மாదిగ அண்ணா அவர்கள் நடத்திய மாநாட்டில் நம்முடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு அருந்ததிகளுடைய உள்ள இடஒதுக்கீட்டை பாதுகாப்போம், இல் ஒதுக்கீடை சட்டப்படியாக நடவடிக்கை எடுத்துக் கொடுப்போம் என்று நமக்கு வாக்குறுதி கொடுத்தது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். சகோதரர்களே, நம்முடைய அன்னூர் பகுதியில நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய படித்த சகோதரிகளுக்கு ஒரு பெரிய பயிற்சி மையம், நம்முடைய சகோதரிகளுக்கு இலவசமாக படிக்கிற அளவுக்கு, நம்முடைய குழந்தைகள் படிக்கிற அளவுக்கு பெண்களுக்கான நாம் ஒரு கல்லூரியை கட்டி கொடுப்போம் என்ற அந்த வாக்குறுதியோடு அண்ணா నా మాట్లాడింటున్నారు. సెల్వమన్న ఎంఎస్ పురం నుండి వచ్చిండారు. అన్న సెల్వమన్న నువ్వేం పని చేసావు? ఉండనా అడిగేది పేరు చెప్పు. సెల్వ నువ్వేం తోట పని చేసావు? అన్న సెల్వపురం ఎంఎస్ఆర్ పురం నుండి సెల్వం ఏం పని చేసావన్నా? ఆ తోట పని. అన్న మైవి అక్క నువ్వేం పని చేసావు? అన్న అన్నదూరన్న ఏం పని చేసావు? భవానీ సాగర్ కనకరాజు కారమడ మనం ఏం పని చేసాము? తోట పని చేసాము. అన్నా ఒక నిమిషం ఆమెది కొండు, ఒక నిమిషం ఆమెది కొండు. మనము తోట పని చేసాము, లారీ తోలేము, కంపెనీ పనికి పోయాము, పడిచుండేము. మెడ్రాస్ హైకోర్టులో వకీలు ఉంటున్నాడు. మన సముదాయంతో చూసి ఈ రాజా మనతో కేవలము చెప్పినాడా లేదా? ఇది ఒత్తిగినాచుమా ఒత్తిగినాచుమా ఒత్తిగినాచుమాక మనతో కేవలం చెప్పి రాజాతో ఒత్తిగినాచుమా? మనమల్లా తోట పని చేసాము, మనమల్లా లారీ పని లారీ తోలేము, కోడి పని పెట్టిండేము, చిన్న చిన్న కంపెనీ పెట్టి படிச்சு டாக்டர் இன்ஜினியர் ప్రేమ పెద్ద డాక్టర్. மெட்ராஸ்னா நூறு பெட்டு படுக்கை உள்ள ஒரு மருத்துவமனையினுடைய பெரிய அதிகாரி. అట్లా ఉండే సముదాయం చూసి ఒక రాజా, ఈ రాజా ఈ తొగిది ఉండే రాజా మనతో కేవలం మాట్లాడి మన వెనుక నుండి ఉంచునా? వెనుక ఉండుతువా? వెనుక నుండుతువా? వెనుక నుండుతువా? సరియాన పాఠం చెప్పాలి కదా.
ராஜா அவர்கள் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த கூலி தொழில் வேலை செய்யறவங்க, விவசாய வேலை செய்யறவங்க, விவசாய வேலை இல்லாம கம்பெனிகளுக்கு போய் வேலை செய்யறவங்க, படிச்சிருக்கிறாங்க, டாக்டரா இருக்கிறாங்க, என்ஜினியரா இருக்கிறாங்க, நல்ல வக்கீலா இருக்கிறாங்க, பெரிய பெரிய இடத்துல உதவியில இருக்காங்க. ஆனா இந்த சமுதாயத்தை பார்த்து கேவலமாக டாய்லெட் கழுவுறவங்கன்னு சொன்ன அந்த ராஜாவுக்கு சரியான பாடத்தை நாம் புகட்ட வேண்டிய நாள் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. நீங்கெல்லாம் ஆதரிக்க வேண்டிய சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், மோடி ஜெயா சின்னம், மோடி ஜெயா சின்னம், மோடி ஜெயா சின்னம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். மணி மனுஷனே பெட்டிஷன் ఇచ్చిన సేవూరు నుండి బస్సు వసతి కావాలంటే ఒక పెటిషన్ ఇచ్చున్నారు. మీకు బస్సు వసతి వచ్చు. అన్నూరు வடக்கு ஒன்றியம் నుండి அண்ணாநகர் காலனி பொதுமக்கள் எல்லாருக்கும் வீடு கட்டி விடணும்னு சொன்ன நம்முடைய பிரதமருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்துல பட்டா கொடுத்து அனைவருக்கும் வீடு கட்டி தரப்படும். அதே மாதிரி பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்துல செப்பனா அண்ணா ஒரு நிமிஷம் எல்லாம் வேணும் தம்பி பாரு. திமுக அண்ணா திமுக இன்றைக்கு நம்மளுடைய சமுதாய ஓட்டுகளை விலை கொடுத்து வாங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். నువ్వెல்லாம் సంపాదించావు కాదా? నీ ఓటుకి இருநூறு ரூபாய் தான் மதிப்பா? చెప్పు. నీ ఓటుకి ஆயிரம் ரூபாய் தான் மதிப்பா? நீ ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் மதிப்பா? ஒவ்வொரு காசு கூட தீரக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சி தாமரை சின்னம் முதல் ஓட்டுவாங்க. தாமரை சின்னம் முதல் ஓட்டு. சரி, நீ ஓட்டுத்தை அடமானம் பற்றக்கூடாது. நீ ஓட்டு ஒவ்வொரு ஓட்டு முக்கியமான ஓட்டு. நீ ஓட்டு தான் நீ தலையெழுத்து மாற்ற ஓட்டு. நீ ஓட்டு தான் நீ சமுதாயம் முக்கியமான ஓட்டு. நீ ஓட்டு தான் நீ சமுதாயம் தலை நிமிரான ஓட்டு. ఆ ఓటుతో పోయి అమ్మాచుమా? నీ ఓటు అమ్ముతువా? నీ ఓటు అమ్ముతువా? నా ఓటుతో అమ్మను, నా ఓటుతో అమ్మను. அதனால நாம நீதி, நேர்மை, மதுரை வீரன், மதுரை வீரன் சாட்சியா, பட்டத்தரசம்ம சாட்சியா, பட்டத்தரசம்மன் சாட்சியா, மதுரை வீரன் சாட்சியா, మనం కాసులు తీయకూడదు, కాసులు తీయకూడదు. మన మూతనే విసరవాలి. தாமரைக்கு வாதுக்களிப்போம்.